வாழ்கிற காலத்தில் மனிதர்களை புகழும் பண்பை நான் எங்கிருந்து பெற்றேன் என்று கேட்டால் மகாகவி பாரதியாரிடமிருந்து பெற்றேன். காந்தியை புகழ்ந்து பாடிய பெருமை பாரதிக்கு. வேளாளன் சிறை புகுந்தான் என்று வஉசியை புகழ்ந்தது யார்? யாமறிந்த புலவரிலே வள்ளுவரை போல், கம்பனை போல், இளங்கோவை போல் என்று நமது மூதாதைகளை புகழ்ந்து பாடியது யார்? நிவேதிதையை புகழ்ந்தது யார்? விவேகானந்தனை புகழ்ந்தது யார்? பரமஹம்சரை பாடியது யார்? வீரேசலிங்கம் பந்துலுவை பற்றி எழுதியது யார்? தமிழ் தாத்தாவை புகழ்ந்து பாடியது யார்? பாரதி. அந்த பாடலை எழுதுகிற போது பாரதிக்கு 24 வயது. செம்பருதி ஒளி பெற்றான், பைன்னரவு சுவை பெற்று திகழ்ந்தது ஆங்கண் உம்பனரெல்லாம் இரவாமை பெற்றனர் என்று எவரே கொல் உவத்தல் செய்வார். கும்பமுனியென திகழும் சாமிநாத புலவன் குறைவில் கீர்த்தி பம்பதுர பெற்றதினேல் அவன் பெருமை மொழியலாமோ? அந்நியர்கள் தமிழ்ச்செவ்வி அறியாதோர் இன்று எம்மை ஆள்வோரேனும் பன்னிய சீர் மகோபாத்தியாய பதவி பரிவின் ஈந்து நின்றன் தனக்கு புகழ் சேர்ப்பாரேல் முன்னர் இவன் அப்பாண்டியர் நாள் வாழ்ந்திருப்பின் இவன் பெருமை மொழியலாமோ என்று பாடினார் பாரதியார்.